கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை உபாகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன். ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றார், நீ கர்த்தருக்கு பிரியமானவன். பென்யமீனுக்கு இடத்துல உங்க பேரை சொல்லுங்க, அது எந்த பேரா இருந்தாலும் சரி. நான் என் பேரை சொல்ல, மகேர் கர்த்தருக்கு பிரியமானவன், உங்க எல்லைக்குள் வாசமா இருப்பார், உங்களை பகைக்கிறவனை கர்த்தர் வெட்டுவார். அதான் வார்த்தை. நீ ஒன்னாலும் அவர் காப்பாற்றி உங்களை டெய்லி காப்பாற்றுவார், உங்கள் எல்லைக்குள் வாசமாய் இருப்பார், உங்களுக்குள்ள சுகமாய் தங்கியிருப்பார். ஆண்டவர் சுகமாய் தங்கியிருந்தா உங்க சுகவீனம் போயிரும். அதை விட எல்லைக்குள் பாருங்க எவ்வளவு மகிழ்ச்சி. இந்த எல்லைக்குள் தேவ சமாதானம் உண்டு, இந்த எல்லைக்குள் தேவ மகிழ்ச்சி உண்டு. கட்டாயமா சொல்றேன், அவர் நீங்க கர்த்தருக்கு பிரியமான பிள்ளை. தாவீது கர்த்தருக்கு பிரியமானவன், அதனால்தான் ராஜாவாய் உயர்த்தினார். பாருங்க, கர்த்தருக்கு பிரியமானவர்களுக்கு அவர் செய்வது நிறைய. தானியேல் இனி எனக்கு மிகவும் பிரியமானவன், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கிற போத கட்டளை வந்துட்டு. நான் சொல்றேன், பின்னால பாத்தீங்கன்னா அது ஒரு நீர்வீழ்ச்சி, இந்த பக்கத்துல நாங்க இருக்கிறோம். கட்டாயம் சொல்றேன், இப்படி ஒரு க ஒரு இடத்தை கர்த்தர் நமக்கு படைத்து இருக்கிறார். எதுக்கு தெரியுமா? நம்ம மேல பிரியம் வைத்ததால், நம்ம நம்ம மேல பிரியமா இருந்தாதான் இப்படி ஒரு அழகான சூழ்நிலையை நம்ம தருவார். இதே போன்ற ஒரு சூழ்நிலையை நீங்கள் அனுபவிக்க போறீங்க வருகிற புதிய ஆண்டு. இந்த பழைய ஆண்டை விட்டுருங்க, பழைய புதிய ஆண்டு இப்படி ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அதனால தான் சொன்னேன், உங்கள் பிரியமானவன் கர்த்தருக்கு பிரியமானவனா இருந்தா அவர் என்ன வேணாலும் செய்வார். உங்க பக்கத்துல வந்து இருப்பார். சிறு பிள்ளைகள் என்னத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், ஏன்னா சின்ன பிள்ளைகள் மேல பிரியமா இருக்கிறார். இதுதாங்க உண்மை. ஆபிரகாம் எவ்வளவு கர்த்தரை நேசித்தார், அதுக்கு மேல கர்த்தர் நேசித்தார். மனோவா செய்த விண்ணப்பத்தை கேட்டு அவன் பார்க்க அதிசயம் விளங்கினது. சிம்சோனை நேசித்த கர்த்தர். இதே போல நீங்க பார்க்க அதிசயம் விளங்கும். ஏன்னா கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கிறார், உங்க எல்லைக்குள் இருக்கிறார், அவர் வாசமா இருக்கிறார், என்னாலும் காப்பாற்றுவார். டெய்லி ஒரு நாளும் கைவிடாத கர்த்தரா இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்தி உங்களை பாதுகாப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, என்னாலும் காப்பாற்றுகிற கர்த்தர், எங்க மேல பிரியமா இருக்கிற கர்த்தர், இந்த சத்தியத்தை கேட்கிற மே பிள்ளைகளுக்கு மேல பிரியமா இருந்து ஆசீர்வதித்து நன்மை செய்வன் நல்ல பிதாவே, ஆமென்.